Welcome to five minute videos. Last week karnataka வில் ஒரு ஆறு வயசு பையனோட இறப்புக்கு அந்த குழந்தையோட அம்மாவே காரணமாக இருந்த ஒரு ஹாரிஃபையிங்கான இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். karnataka வோட உத்தர கன்னடா ஏரியாவில் இருக்க டண்டலி தாலுக்குல வாழ்ந்து வரக்கூடிய ஒரு கப்பல் தான் ரவிக்குமார் அண்ட் அவரோட மனைவி சாவித்ரி குமார். இவங்களுக்கு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகியிருக்க போல. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்கள்ல முதல் குழந்தையோட வயசு வெறும் ஆறு மட்டும்தான். அந்த குழந்தைக்கு தான் பிரச்சனை இருந்திருக்கு. அப்படி என்ன பிரச்சனைனா, இந்த குழந்தை பிறக்கும் போதே வாய் பேச முடியாத, காது கேட்காத பிரச்சனையோட பிறந்த ஒரு டிசேபிள் சைல்டுன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகளோட ஒரு குழந்தை பிறந்தா பிறக்கும் போதோ இல்ல பிறந்த கொஞ்ச நாள்லயோ குழந்தைக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்றது கண்டிப்பா தெரிய வந்துடும். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. குழந்தைகளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதும் அந்த குழந்தையோட அப்பா ரவிக்குமாருக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இல்லாம போயிருக்கு. இப்படி ஒரு குழந்தைய ஏன் பெத்தன்னு சொல்லியும் இந்த குழந்தைய எங்கேயாவது கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுன்னு சொல்லியும் அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்பட்டுட்டே இருந்திருக்கு. இது அக்கம் பக்கத்துல இருந்த பலருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் அந்த குழந்தையோட அம்மா சாவித்ரி மட்டும் அந்த குழந்தைக்கு ஆதரவாவே நின்று இருக்காங்க. ஏன்னா அது வெறும் குழந்தை தானே, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. நாம ஏன் இந்த மாதிரியான குறைபாடோட பிறந்தோன்னு கூட அதுக்கு தெரியாது. ஏன் அது அந்த குழந்தையோட தப்பும் கிடையாது. இந்த டைம்ல அவங்களுக்கு ரெண்டாவதா ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அதுவும் ஆண் குழந்தை தான். அந்த குழந்தை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பிறக்கவும் இதுவும் அந்த குழந்தையோட அப்பாவுக்கு முதல் குழந்தை மேல வெறுப்ப காட்ட மேலும் ஒரு காரணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டையும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு போல. அதே மாதிரி கடந்த சனிக்கிழமையும் இவங்களுக்குள்ள பெரிய சண்டை நடந்திருக்கு இந்த குழந்தைய காரணமா வச்சு. இதனால ஏற்பட்ட கோபத்துல சாவித்ரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவரோட ஹஸ்பண்ட் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்த மாதிரியே ஒரு கால்வாயில அந்த குழந்தைய தூக்கி போட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த கால்வாய் நேரா காளின்ற ஒரு நதியோட போய் இணைஞ்சிருக்கு. இதுல என்ன பிரச்சனைனா, அந்த காளி ஆறு முதலைகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்படிப்பட்ட கால்வாயில தூக்கி போட்டுட்டு வந்ததும் சாவித்ரி அக்கம் பக்கத்துல இருந்தவங்க கிட்ட குழந்தைய காணோம்னு சொல்லி நாடகம் ஆடி இருக்காங்க போல. அவங்க எல்லாரும் சேர்ந்து குழந்தைய தேட ஆரம்பிச்சிருக்காங்க. உடனடியா இது பத்தி போலீஸ்க்கும் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஊர் பூரா எங்க தேடியும் அந்த குழந்தை கிடைக்காம போகவும் ஒருவேளை ஆத்துல ஏதாச்சும் விழுந்திருக்குமோன்னு சொல்லி அந்த கால்வாயிலையும் அந்த காளி ஆத்துலையும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இது நடந்தது சனிக்கிழமையோட ஈவினிங் டைம்ல, இன்னும் சரியா சொல்ல போனா நைட் டைம்ல. அங்க வந்த போலீஸ் ஒரு சர்ச் பார்ட்டியை ஏற்பாடு பண்ணி அந்த கால்வாயிலையும் ஆத்துலையும் தேட வைக்கிறாங்க.
ஆனா அதுக்குள்ள நைட் டைம் ஆகிட்டதால தேடுவதை கால் ஆஃப் பண்ணிட்டு மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ உடல் முழுவதும் காயங்களோட ஒரு கை இல்லாத நிலையில உயிரற்ற சடலமா தான் கண்டறியப்பட்டிருக்கு அந்த குழந்தை. அதுக்கப்புறம் நடந்த விசாரணையின் போது பல முக்கியமான தகவல்கள் வெளிவர ஆரம்பிச்சது. குறிப்பா இறந்து போன குழந்தையோட பேரண்ட்ஸ் கிட்ட இதை பத்தி விசாரிக்கும் போதுதான் நடந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்னுன்னா வெளியே தெரிய வந்திருக்கு. ஒவ்வொரு முறை அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வரும்போதெல்லாம் ஹஸ்பண்ட் அந்த குழந்தை வேணாம், எங்கேயாவது அந்த குழந்தையை கொண்டு போய் தூக்கி போட்டுட்டு வந்துடுன்னு சொல்லவும் ஒரு கட்டத்துக்கு மேல அதை உண்மையாவே நிகழ்த்தி காட்டிட்டாங்க சாவித்ரி. இதை பத்தி நடந்த போலீஸ் விசாரணையில என்னோட ஹஸ்பண்டோட கண்டினியூஸ் டார்ச்சர்னால தான் நான் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சேன்னு சொல்லியிருக்காங்க சாவித்ரி. இதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களோட ரெண்டாவது குழந்தை தான் தனியா இருக்கு. இப்போ இருக்க மாடர்ன் வேர்ல்ட்ல இந்த மாதிரியான டிசபிலிட்டிஸோட பிறக்கக்கூடிய குழந்தைகளை சப்போர்ட் பண்றதுக்கும் அவங்கள முடிஞ்ச அளவுக்கு ஒரு நார்மலான லைஃபை வாழ வைக்கிறதுக்கும் இப்போ எவ்வளவோ சப்போர்ட் சிஸ்டம்ன்றது இங்க வந்துருச்சு தான். இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ண கவர்மெண்ட் சைட்லயும் சரி என்ஜிஓஸும் சரி பல பேர் செயல்பட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த குழந்தை சம்பந்தமா ஏதாவது உதவி கேட்டிருக்கலாம். அப்படி எதுவும் செஞ்சாங்களா என்னன்னு தெரியல. எதுவுமே முடியாத பட்சத்துல அரசாங்கத்துக்கிட்டையாவது உதவி கேட்டிருக்கலாம். ஒருவேளை உதவி கேட்டும் கிடைக்கலையோ என்னமோ தெரியல. இதுவும் ஒரு பக்கம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த இடத்துல பெற்றோர்களுக்குமே ஒரு புரிதல் கண்டிப்பா வேணும். ஒரு குழந்தை இப்படி பிறந்துட்டா அந்த குழந்தைய ஒரு பாரமா நினைக்காம அதை நல்லபடியா வளர்க்கக்கூடிய எவ்வளவோ பெற்றோர் இங்க இருக்கத்தான் செய்யறாங்க. ஏன் உங்களோட வீட்டுக்கு பக்கத்திலேயே அப்படி கண்டிப்பா ஒரு நபர் இருக்க சான்சஸ் அதிகமாவே இருக்கு. சில ரேர் டிசபிலிட்டிஸ்னால பிறக்கக்கூடிய, ஏன் எதிர்பாராத விதமா நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்னால நிரந்தரமாவே செயல்பட முடியாம போற குழந்தைகளும் இங்க இருக்காங்க தான். ஆனா அதெல்லாம் ரொம்ப ரேரா நடக்கக்கூடியவைதான்னாலும் அந்த மாதிரியான குழந்தைகளை பார்த்துக்கிறவங்களுமே இங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அப்படி இருக்க நிலையில ஒரு குழந்தை டிசபிலிட்டிஸோட பிறந்துட்டாவே அவ்வளவுதான்னு நினைக்கக்கூடிய சில பெற்றோரும் இங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த மாதிரியான தாட்ஸ் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்போது தான் இந்த மாதிரியான செயல்கள் இங்க நடக்கவும் செய்யுது. அஃப்கோர்ஸ் அந்த குழந்தைய மற்ற பசங்களை பார்த்துக்கிற மாதிரி ஈஸியா பார்த்துக்க முடியாது தான். அவங்களுக்குன்னு தனியா கண்டிப்பா டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டி வரும். கண்டிப்பா அவங்கள கேர் எடுத்து பார்த்துக்கணும் தான். இதுல ஃபினான்ஷியல் பேர்டனும் ரொம்பவே முக்கியமான ஒன்று தான். அப்படி இருக்க நிலையில அதுக்கான மாற்று வழிகளை பத்தி தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீமான முடிவுகளை எடுப்பது எந்த வழியிலையும் சரியே கிடையாது. ஸோ இதுதான் karnataka வில் புரிதல் இல்லாமல் நடந்த ஒரு ஹாரிஃபிக்கான இன்சிடென்ட்டை பத்தின தகவல்கள்.